ஏய், ஏன்டி இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்க? காசுக்காக தாண்டி நாய் மாதிரி ரோடு ரோட அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ஏங்க இப்படி கத்துறீங்க? நீங்க மறந்துட போறீங்கன்னு தானே கால் பண்ணேன்.
ஏய் தெரியும்டி, நல்லாவே ஞாபகம் இருக்கு. ஃபங்க்ஷனுக்கு ஜாமான் வாங்கணும், பையனுக்கு ட்ரெஸ் வாங்கணும், எதையுமே மறக்கல. போதுமா? இங்க பார், நிலமை புரிஞ்சுதானே எனக்கு கல்யாணம் பண்ணேன். அப்புறம் ஏன்டி இப்படி என்னை சாவடிக்கிற? நைட்டுக்குள்ளே எப்படியா காசு ரெடி பண்ணிட்டு வரேன். ஆனால் ஆம்பளையா பிறந்தா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? மனுஷன் எவ்வளோ தாண்டி அனுபவிக்கிறது.
பிரதர், சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
ஓ, இந்தாங்க பிரதர்.
என்ன பிரதர் ஒரே டென்ஷனாக இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர். ஏன் பிரதர், இது உங்கள் வீடா?
ஆமாம்.
இருந்தால் உங்களை மாதிரி பணக்காரங்களா இருக்கணும். அப்போதான் சந்தோஷம்னா என்னன்னாவது தெரியும் போல.
ஏன் பிரதர் காசு இருந்தால் ஹாப்பியாக இருக்கலாமா? எனக்கு பேசக்கூட ஆள் இல்லை பிரதர். இந்த வீட்டில் தனியாக இருக்கேன். வீடு இஎம்ஐயில் இருக்குது. பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு. ஒய்ஃப் விட்டு போயிட்டா. இப்போ சொல்லுங்கள், ஹாப்பியாக இருக்கேனா? இப்போ கூட பிஸ்னஸ் லாஸ் ஆகிட்டுன்னு நான் ஃபீல் பண்ணல. பேச ஆள் கூட இல்லை பிரதர். தனிமை கொடுமையானது. என் கஷ்டம் உங்களுக்கு புரியுமா?
Sorry bro.
பேசாமல் நம்ம பொண்ணுங்களாக பிறந்துருக்கலாம்ல. கல்யாணம் பண்ணோமா செட்டில் ஆகிக்கலாம். ஆம்பளைங்களாலே கஷ்டம்தான் பிரதர்.
ஹலோ,
ஹலோ அண்ணா, எங்க இருக்கீங்க? லொகேஷன் இங்க தான் காட்டுது. ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தேண்ணா.
லொக்கேஷனில் தான்மா இருக்கேன்.
அண்ணா இங்க இருக்கேண்ணா. அண்ணா ஃபுட்.
இந்தாங்க மேடம்.
அண்ணா, இந்த ஃபுட் டெலிவரியில ஜாப் எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்றீங்களாண்ணா?
இல்லைம்மா, இந்த வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இல்லைண்ணா, என்கிட்ட டூ வீலர் இருக்கு, நான் பார்த்துப்பேண்ணா. எனக்கு இந்த வேலை வேணும்ண்ணா, எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்றீங்களா?
அம்மா, நான் உனக்கு வேறு ஏதாச்சும் ஜாபுக்கு ரெஃபர் பண்ணட்டுமா?
இல்லைண்ணா, இதுதான் அப்பப்போ லீவ் எடுக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். இந்த வேலை தானே வேணும்.
ஏம்மா சொன்னால் கேட்க மாட்ற, ஏன் அடம் பிடிக்கிற?
3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல என்னோட ஹஸ்பண்ட்க்கு 2 காலும் உடஞ்சி போயிடுச்சுண்ணா. வருமானமே இல்லை. நான் வேலைக்கு போனாதானே ஏதாவது கிடைக்கும். எனக்கு 2 பசங்க வேற இருக்காங்கண்ணா. அவங்களையும் பார்த்துக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், எல்லாமே நான் தானா பண்ணணும். ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா.
நான் ஈவினிங்கே வரேம்மா, அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகேண்ணா.
நம்மலாம் லைஃப்ல நமக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் வெளியில போய் பார்த்தா தானே தெரியுது, நம்மளை விட பெரிய பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்கன்னு. லைஃப்ல ஏன்டா பிரச்சனை வருதுன்னு யோசிக்காம வர பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சாலே எங்க எல்லாம் சரியாயிடும் போல.